ஒட்டி இன்னைக்கு பாஜக அமைதி பேரணி போறாங்க.
இந்த கொரோனா டைம்லயே வந்து விளக்கு
இன்னைக்கு சென்னையில பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தலைமையில அமைதி பேரணி போறாங்க.
அப்படின்னா பேராபத்து இருக்குன்னு அர்த்தம். ஆழ்கடலின் அமைதி எப்படி புயலா மாறுதோ தம்பி, இப்ப பேராபத்துன்னு அர்த்தம். புரியுதா? புயலுக்கு பின்னாடி அமைதி, இவங்க அமைதிக்கு பின்னாடி புயல். புரியுதா? வேற ஏதாவது கேள்வா? என்ன கேட்ட?
ஆர்எஸ்எஸ் வந்து இதுல முழுமையா இறங்கி ஈடுபட்டிருக்காங்க இந்த ச- இந்த விவகாரத்துல.
அவங்களுடைய வேலை எதுவோ அதை அதை செய்யறாங்க, நம்மளுடைய வேலை எதுவோ அதை நம்ம செய்யறோம்.
பெரும்பான்மையான மக்கள் வந்து அதுக்கு, அதாவது இந்துக்களா கருதக்கூடிய மக்கள் வந்து அதுக்கு ஆதரவு தானே தெரிவிக்கிறாங்க. இது ஒரு அசாதாரணமான சூழ்நிலை தானே ஏற்படுத்தும்.
யாரு விளக்கு ஏத்துற மரபு இருக்கிற இடத்துல, இப்ப திருவண்ணாமலையில விளக்கு ஏத்துறது யாரும் எதுக்குறாங்களா? திடீர்னு போய் ஒற்றுமையா இருந்து இருக்கிற மக்கள் இடத்துல திடீர்னு எங்க இங்க இருந்து ஆட்களை கூட்டிகிட்டு வந்து இந்த வேலையை செய்து விடுறத என்ன பண்றது? அந்த உணர்வுல இருக்கிறவங்க செய்வாங்க. இது எப்பவுமே இது ஆபத்தான உணர்ச்சி. சாதி மத உணர்ச்சி வந்து எப்பவுமே ஆபத்தான உணர்ச்சி. அதை தான் திரும்ப திரும்ப நம்ம முன்னோர்கள் சொல்றாங்க. இந்த சாராயமெல்லாம் அந்த மற்ற திறப்பொருளான இருக்கிற திடப்பொருளா இருக்கிற அந்த கஞ்சா இதெல்லாம் குடிச்சாதான், நாக்கில் தொட்டு வச்சாதான். ஆனால் சாதி மதமும் சொன்னவொடனே போதை ஏறிடுங்கிறாங்க. அது பெரும் போதை. அது அந்த போதை வந்து மற்ற போதையெல்லாம் படுத்து எந்திரிச்சா தெளிஞ்சிரும். ஆனா அந்த சாதி மத போதை ஏறிச்சுன்னா செத்து பாடையில போனாலும் இறங்காது. அதான் இங்க இருக்கிற சிக்கல்.
ஆனா கோர்ட் வந்து விளக்கேத்தலாம் சொல்லி உத்தரவு.